சொப்பனாக்கும் அதுதான் கொடுத்துருக்கேன். ரெண்டு பேருக்குமே ஒரே ஸ்பேனர் தான் கொடுத்துருக்கேன். ம், thanks சித்தப்பா. இருங்க அண்ணா. முகமது பேராண்டி, பேத்திக்கு சார்ட் கொடு, பேத்தி வரும். ஷார்ட்டு வாங்க. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சூப்பர் ஷாட் பண்ணுங்கள். Please please please. எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது. இதில் வியூவர்ஸே வரமாட்டேங்குது. 400 200 தான் வருது. கேவலமாக இருக்கு. இருக்கேன் இருக்கேன். பர்வீன் இருக்கீங்களா? இருக்காங்க இருக்காங்க. ம். ஓட்டே விழுக மாட்டேது. ஆள் வந்தால் தானே அங்கே விழுகும். 41 ஓட்டு விழுந்திருக்கு. அப்போ 401 வியூவர்ஸ் இன்னைக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆண்களுக்கு முதல்ல வயது அதிகமாக இருப்பதால் அவங்களுக்கு 60 வந்துவிடும். ஆமாம், ஆம்பளையாள் பெரிய மூத்தவங்களும் பொண்டாட்டி கல்யாணம் பொண்ணுக்கு வந்து கம்மியான வயசு தானே பார்க்குறாங்க. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளை பொண்ணு தான் வாழணும். ஆமாம். அக்கா நான் லைக் போட்டேன். அப்படியாப்பா? சரி சாமி வெண்ணிலா. உங்களுக்கு எப்போ 60ஆம் கல்யாணம் நடக்க போகுது? உங்கள் மாமாவுக்கும் உனக்கும் சொல்லுங்க. 60ஆம் கல்யாணம் சொல்லுப்பா. சுரேஷ் உடைய தேடிக்கிட்டே இருந்தா வெண்ணிலா. சுரேஷு லைவ்ல வரவே மாட்டேறியான். அவன் லைவ் போட்டான் காலையில், நீ போகலையாம். ஆயா பாட்டு பாடுங்க. இன்ட்ரெஸ்டிங்கே இல்லைப்பா எனக்கு. வியூவர்ஸே சுத்தமாக இல்லை. நான் என்ன பாட்டு பாட, என்ன பண்ண, ஒன்றுமே புரியலை. சித்தப்பா வாங்க சொல்லி வை. வளர்மதி சித்தப்பா இங்கே தான் இருக்கேன். விராட் பேராண்டி வாங்க. இன்ட்ரெஸ்டிங்கே இல்லை, ஏன்டே தெரியலை. பாட்டு வருவாங்க. பாட்டு பாடினா வருவாங்களா? பாட்டு பாடினா இது பண்ணிடுது, இதாயிரும் சேனலு. பர்வீன் பேத்தி. சரி நீங்களா பேசுகிறீங்கப்பா, பேசுங்கப்பா. நான் ஒரு டாபிக் எந்த கதையுமே இல்லை. ஆயா இன்று கலகலன்னு இல்லை, சோடை போகுது. ஆமாப்பா, கலகலன்னு இல்லை. கை எனக்கு எங்கள் மாமாவுக்கு 2 வயசு வித்தியாசம் தான் அக்கா. 2 வயசா? 2 வயசு வித்தியாசத்தில் மாப்பிள்ளை கல்யாணம் முடிச்சிங்களா? பரவாயில்லையே. எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் 10 வயசு என்னை விட மூத்தவர். பழைய கிராமத்து பாட்டு. சித்தப்பா இது அப்படி இல்லை அக்கா. அந்த அக்கா நல்ல மனிதர். அவங்கள வந்து தேவையில்லாமல் பேசுகிறாங்க தான் எனக்கு கஷ்டமாக இருக்கு அக்கா.
என்னையும் தான் பேசுகிறாங்க. ஆனால் இப்போ எனக்கு வியூவர்ஸே வரல. இங்கே பாரு, ஜீரோவில் நிற்கிது. அந்த 3 பேர் தான் இருக்காங்க போல். அது 3 பேருமே வெளியே வெளியே போயிட்டு வராங்களா என்னன்னு தெரியல. அவர் வந்து அவங்கள லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க போல். அதான் எனக்கு கஷ்டமாக இருக்கு. யார் அவரா? நீ பண்ணுற வீடியோவெல்லாம் எப்படி கிளாமராக இருக்குது தெரியுமா? இதுக்கு மேலே அவங்க வீட்டில் தொந்தரவு கொடுக்காதனால தானே நல்லா பண்ணுற, நல்லா பண்ணுற, நல்லா இருக்கு, பார்க்கவும் நல்லா இருக்கு உன் வீடியோ. எல்லா பாட்டுமே சூப்பராக இருக்கு. நல்லா கிளாமராக வேற பண்ணுற, நல்லா இருக்கு. நல்லா டான்ஸ் பண்ணுற. ஏ சித்தப்பா தூங்கி வளர்ந்தவா வாங்க. ம். கொசு வேற கடிக்குது. சரிப்பா, மணி வந்து எத்தனை மணி? 12 மணி ஆக போகுது. அஜித்தா, எல்லாரும் பாய் சொல்லுங்க. ஆயா போயிட்டு வரேன், நாளைக்கு பார்ப்போம். சரியா? ஆயா பார்க்குறாங்க, சாட் போடுங்க, ஹார்ட் போடுங்க. பார்க்குறவங்க ஹார்ட் போடுங்களா. இங்கே பாரு, வெளியே போயிட்டு போயிட்டு வருது எனக்கு. எல்லா பேரும் வெளியே போயிட்டு போயிட்டு வர்றாங்க போல். லைவில் வந்து ஃபாலோவில் இல்லை, அதனால் வந்து வெளியே போயிட்டு போயிட்டு வருது. ஆனால் வெளியே அன்னைக்கு கோயம்புத்தூரில் லைவ் போட்டோம்ல, நல்லா இருந்துச்சுல, வியூவர்ஸ் நிறையா வந்துச்சு. மனசே சரியில்லை, தூங்கி தூங்கி வளர்ந்து இன்னைக்கு அவன் அப்படி பேசுவியா? நான் என்ன செய்ய, மனசே சரியில்லை. அப்படியா? வெண்ணிலா வா. ஒன்றும் தேவையில்லை தாத்தா, அமைதியாக இருங்க தாத்தா. வெண்ணிலாவுக்கு நறுக்குன்னு 4 பேர் வந்தாலும் 8 கமாண்ட்டு 7 கமாண்ட்டு உனக்கே வந்துடுது, 10 கமாண்ட்டு. ஆனால் ஆயா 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 பாய், நாளையிலேருந்து ஒழுங்காக லைவ் போடுங்க. ஆ சரி சாமி. ஆ வளர்மதி சித்தப்பா இருக்கேன். ஆ பாய் போடுங்க, எல்லா பேரும் பாய் போடுங்க. பாய், நானும் தூங்க போகிறேன், சரிங்களா? நாளைக்கு போடுவோம்.